திருச்சி மாவட்டம் manapaarai அடுத்த வையம்பட்டி அருகே வலையப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் மர்ம காய்ச்சல் பாதிப்பால் manapaarai அரசு மற்றும் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்து கூடுதல் தகவல்களை அப்பகுதியிலிருந்து நமது செய்தியாளர் மகாலிங்கம் அளித்திடும் கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம். மகாலிங்கம், சொல்லுங்க, வலையப்பட்டி கிராமத்தில் மர்ம காய்ச்சல் அதிக அளவில் பரவியது குறித்த காரணங்கள் ஏதேனும் இருக்கிறதா? அது குறித்த தகவல்களை பகிர்ந்து கொள்ளுங்க மகாலிங்கம்.
வணக்கம் மோகன். திருச்சி மாவட்டம் manapaarai நகராட்சிக்கு அடுத்துள்ள வையம்பட்டி ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட ஆவாரம்பட்டி, மலையப்பட்டி மற்றும் வலையப்பட்டி, கருங்குளம் உள்ளிட்ட கிராமங்களில் ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் சமீப இந்த ஒரு மாத காலமாக இந்த கிராமங்களில் இருக்கக்கூடிய மக்கள் பெரும் மர்ம காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு பெரும் அச்சத்தில் இருக்கின்றனர். ஏனால் இங்கே வந்து விநியோகிக்கக்கூடிய நகராட்சி, அதாவது பஞ்சாயத்து மூலம் விநியோகிக்கக்கூடிய குடிநீர் வந்து போதி சுகாதாரம் இல்லாமல் இருப்பதால் அதை பருகுவதால் தங்களுக்கு வந்து காய்ச்சல் ஏற்பட்டு அவதிக்குள்ளாயிருக்கின்றனர். இது எந்த வகையான காய்ச்சல் என்பது தெரியாமல் அவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். குறிப்பாக இந்த ரெட்டியப்பட்டி இருக்கக்கூடிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியிலிருந்து தான் இவர்களுக்கு இந்த கிராம மக்களுக்கு குடிநீரானது விநியோகிக்கப்பட்டு வருகிறது. அந்த கிராம போதிய அந்த பராமரிப்பு இல்லாதனாலும் தூய்மைப்படுத்தானாலும் அந்த குடிநீரானது சுகாதாரமற்ற முறையில் அசுத்தமாக வருவதாக குற்றம் சாட்டினர். இது குறித்து இந்த கிராமத்தில் இருக்கக்கூடியவர்களிடம் கேட்கலாம். சார் வணக்கம். அந்த கிராமத்தில் எவ்வளவு பேர் இருக்கீங்க? குடிநீர் எப்படி இருக்கு?
சார், கிராமத்தில் வந்துட்டு நாங்கள் ஐயாயிரம் பேருக்கு மேலே இருக்கிறோம். எங்களுக்கு வந்துட்டு குடிநீர் வந்து சுத்தமாகவே கிடையாது. அசுத்தமான தண்ணி தான் கிடைச்சிக்கிட்டு இருக்குது. அசுத்தமான நீர் கிடைக்குது. எங்களுக்கு ஒழுங்கான தண்ணி இல்லை. அந்த மக்கள் வந்து அந்த தண்ணியை பருகிறதுனால மர்ம காய்ச்சலுக்கு உள்ளாகி அவங்களுக்கு அந்த மர்ம காய்ச்சல்னால சீ கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி போகிறாங்க. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி போனாக்கா இங்கே வந்துட்டு நோயாளிகளை வந்து ரொம்ப கீழ்த்தரமாக நடத்துகிறாங்க, ரொம்ப மோசமாக நடத்துகிறாங்க. அவங்களுக்கு வந்து சுகாதாரத்துறையிலேருந்து வந்து இன்ன வரலும் வந்து ஒரு தர்க்க நடவடிக்கை எடுக்கலை. அதுக்கு உண்டான ஆவணம் செய்யணும். ஆமாம் சார்.
நன்றி சார். அதாவது மோகன், தற்பொழுது இதே போல இந்த மர்ம காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட பெண்மணி நம்மோடு இருக்க, அவரிடம் கேட்கலாம். அக்கா, உங்களுக்கு எப்ப காய்ச்சல் வந்துச்சு? நீங்க எந்த அரசு மருத்துவமனைக்கு போனீங்களா? அங்க முறையா உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறாங்களா?
அளிக்கல, எனக்கு சரியாக முறையாக சிகிச்சை அளிக்கல. அந்த அரசு மருத்துவமனையிலேருந்து ஒரு வாரம் ஆச்சு எனக்கு காய்ச்சல் வந்து.
இப்ப நீங்க ஆஸ்பத்திரி போனீங்களா? என்ன சொன்னாங்க டாக்டர் எல்லாம்? என்ன மாதிரி உங்களுக்கு வந்து மருத்துவ சிகிச்சை அளிச்சாங்க?
எனக்கு மருத்துவ சிகிச்சை வந்து டாக்டர் இங்கே கலையரசன் ஹாஸ்பிட்டலில் தான் மருத்துவ சிகிச்சை அளித்தாங்க. கவர்மெண்ட்டில் பா பார்த்தேன், கவர்மெண்ட்டில் பார்த்து சரியாக எனக்கு சிகிச்சை அளிக்கலை. அதுக்கப்புறம் இப்போ கலையரசன் ஹாஸ்பிட்டலில் தான் போய் பார்த்தேன். மறுபடி பார்த்துட்டு வந்து தலைவலிக்க ஆரம்பிக்குது.
அக்கா, இப்ப நீங்க சொல்லுங்க அக்கா, இப்ப வந்து அரசு மருத்துவமனைக்கு போனா அங்க என்ன முறையா சிகிச்சை அளிக்காங்களா? மருத்துவர்கள், செவிலியர்கள் ஒழுங்கா பதில் சொல்றாங்களா?
ஒழுங்காவே பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. தான் போனாக்கா உடம்பு சரியில்லாதவங்களை தூ கூட்டிட்டு போனாங்க ரொம்ப நேரம் லைனில் நிற்க வைக்கிறாங்க. லைனில் நிற்கிறப்ப அவங்க பிள்ளைங்களுக்கும் உடம்பு சரியில்லாமல் இருக்கு, பேரண்ட்ஸுக்கும் உடம்பு சரியில்லாமல் இருக்கையில் எப்படி லைனில் நிற்க முடியும்? சரி, ரொம்ப உடம்பு சரியில்லை கொஞ்சம் முன்னாடி போய் பார்க்க சொல்லலாம்.
இப்ப ஐயா, இப்ப இன்னும் அரசு மருத்துவமனையில வந்து இந்த சிகிச்சை பெறறதுக்கு காசு கேட்கறதா இங்க வந்து கிராம மக்கள் சொன்னாங்க, அதை பத்தி
காசு அதெல்லாம் நம்ம காசு போனவங்க தான், அவங்க போனவங்கள தான் கேட்கணும். நான் போகும்போது காசெல்லாம் என்கிட்ட கேட்கல. அடுத்து
இப்ப உங்களோட வேண்டுகோள் என்ன? இந்த கிராமத்துல வந்து எல்லாமே ஒரு பயத்துல இருக்காங்க, ஒரு மர்ம காய்ச்சல் இருக்குன்ட்டு, அதை பத்தி.
ஆமாங்க, இதில் காய்ச்சல் மட்டும் இல்லை, வாந்தியும் சேர்த்து வருது. வாந்தி வந்தால் இவ்வளோ தூரம் ஒரு கிலோமீட்டர் தூரம் வாந்தி வருது, வயிற்றால போகுது, காய்ச்சல் அடிக்குது. அதை முதல் நிப்பாட்டணும். இங்கேருந்து ஆஸ்பத்திரிக்கு போனால் அங்கே எங்களுக்கு மரியாதை இல்லை. ஏய் லைனில் நின்னியாங்கிறாங்க, லைனில் வாங்குறாங்க. ரொம்ப முடியலை, நிற்க முடியலை சார், எங்களுக்கு உடனே பாருங்க சார் அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் லைனில் தான் வரணும். முடிஞ்சான்னா எல்லாரும் முடியாம தான், நீ உனக்கு மட்டுமா முடியாம இருந்தது, எல்லாத்துக்கும் முடியாம தான், நீ லைனில் வா அப்படின்னாறாங்க. அப்புறம் போன உடனே ஒரு ஊசியாக போடுறாங்க. அப்புறம் ஒன்றும் ஆகலை. அப்புறம் ஜிஹெச் போங்கிறாங்க, manapaarai போகணும், இங்கேருந்து முப்பது கிலோமீட்டர் போகணும். அங்கே போனால் ஐயோ இங்கே ஆயா வர்ற, கீரனூர் போயா, உனக்கு இங்கே இல்லையா, trichy போயா அப்படிங்கிறாங்க. அதை விட்டு ஒன்றும் ஆகாத ரொம்ப முடியாத நடந்து செயல் கூட இல்லாத நேரத்தில் அப்புறம் என்ன பண்ணுறது, ஆனால் தோடு மூக்குத்தி இதெல்லாம் விற்றுப்புட்டு அப்புறம் கொண்டு தனியார் ஆஸ்பத்திரியில் கொண்டு சேர்த்து ஒவ்வொரு ஆளுக்கும் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் வருது சார்.
அக்கா, இப்ப இந்த ஊர்ல வந்து எவ்வளவு பேர் வந்து காய்ச்சலா பாதிக்கப்பட்டிருக்காங்க? அதிகாரிகள் யாரும் வந்து ஆய்வு மேற்கொண்டாங்களா? நீங்க யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கீங்களா?
இன்னும் இல்லை சார். நாங்கள் பண்ணியிருக்கிறோம், வந்து பார்க்கல. இன்ன வரையும் யாருமே வந்து பார்க்கலைங்க சார். பார்க்காம இருக்கிறாங்க. ஆனால் ஜிஹெச்சுக்கு போயில லஞ்சம் கொடுத்து நாங்கள் பார்க்குற மாதிரி இருக்குங்க சார்.
நீங்க கொடுத்துருக்கீங்களா காசு?
நாங்கள் கொடுத்துருக்குறோம், காசு கொடுத்து நான் என் தங்கச்சியை அட்மிட் பண்ணோம்.
எவ்வளவு வாங்கினாங்க உங்கள்ட்ட?
என்கிட்ட ஐம்பது ரூபா வாங்கினாங்க. அதுக்கு மேலே தான் அவங்க அட்மிஷனே போட்டாங்க சார்.
இது குறித்து நீங்க மேல் அதிகாரிட்ட யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணீங்களா? எதுவும் புகார் தெரிவிச்சீங்களா அவங்க எதுவும்?
நாங்கள் லேடிஸ் மட்டும்தான், என் தங்கச்சியை கூட்டி போனது, யாருமே வரவே இல்லை என் கூட. நான் ரெண்டு பேரும் போனதுனால நான் வந்து ஒன்றுமே சொல்ல முடியல. ஏன்னா மணி ரெண்டு மணி ஆகி போயிருச்சு. அந்நேரத்தில் போய் நான் யாரை பிடிக்கிறது, என்ன பண்ணுறது அப்படின்னு விட்டுட்டேன் சார் நான்.
நன்றிங்க. அதாவது தற்போது மோகன், நீங்க கேட்டிருப்பீர்கள், தற்போது தமிழகத்தில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது கிராமங்களில் வாரத்திற்கு ஒரு முறை இரண்டு முறை மட்டுமே குடிநீர் விநியோகிக்கப்படுகிறது. அந்த குடிநீரும் வந்து சுகாதார முறையில் இருப்பதால் இவர்களுக்கு பல்வேறு உடல் உபாதைகள் ஏற்படுகிறது. அதே போல மர்ம காய்ச்சல் ஏற்பட்டிருக்கிறது. இவர்கள் வந்து அரசு மருத்துவமனைக்கு சென்றாலும் அங்கு போதிய முறையான சிகிச்சையும் அளிப்பதில்லை, லஞ்சம் பெறக்கூடிய ஒரு நிலையும் இருப்பதாக இந்த பெண்மணிகள் குற்றம் சாட்டுகின்றனர். அது மட்டும் இல்லாமல் இந்த அரசு மருத்துவமனை முறையான சிகிச்சை அளிக்காததால் இவர்கள் தனியார் மருத்துவமனையை நாட வேண்டிய நிலை இருக்கிறது. உடனடியாக நகராட்சி மற்றும் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக கவனத்தில் கொண்டு இந்த கிராமத்தில் விநியோகிக்கக்கூடிய குடிநீரை வந்து பரிசோதனை செய்ய வேண்டும். அதே போல இந்த மர்ம காய்ச்சலுக்கு ஏற்பட்டுள்ளவர்களுக்கு உடனடியாக சிகிச்சை அளிப்பதற்கு மருத்துவ முகாம்கள் அமைக்கப்பட வேண்டும் என்பது ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. மோகன்.